வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சைபர் சைபர் ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஒன்று ஒன்று ஒன்பது. ஓகேங்களா? ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பொறுத்தவரையும் நூற்றி ஏழு எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? எட்நூற்றி எழுபத்தி மூணுக்கு இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்நூற்றி எழுபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சி போர்டில் அற்புதமாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு வேளை மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மூணுக்கு பவர் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் இன்றைக்கி ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஓகேங்களா? நமக்கு வந்து பவர் நம்பர் கொடுத்துருந்தோம், டூ இன் ஒன்னாக பாஸ் ஆகிருக்கு. ஒன்று டார்கெட் பாஸ் ஆகிருக்கு, இன்னொன்று நமக்கு போனஸாக எட்டாம் நம்பரும் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஒருவேளை இது நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் numbers கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் மூணாம் நம்பர் நான் டார்கெட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்தது சி போர்டில் வந்துருச்சு, போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. அதேமாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நான் வந்து நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போய் போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம டார்கெட் பண்ண நம்பர் வந்துருச்சு, ஆனால் என்னென்னா போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி numbers கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம எட்நூற்றி எழுபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம எட்டு மூணு வந்து பிசியில் கொடுத்துருந்தோம். இது ரெண்டையும் வந்து சேர்த்து நம்ம கொடுக்கல. ஏன்னா எட்டாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் வராது, மூணாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர் வராது அப்படிங்கிற மாதிரி கணக்கு வந்ததுனால இது ரெண்டையும் சேர்த்து வைக்கல. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா மற்ற நம்பர் கூட நம்ம சேர்த்து வச்சுருந்தோம். இந்த ஏழாம் நம்பர் கூட நம்ம சேர்த்து வைக்காம விட்டுட்டோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே அன்சேஞ்சிங் தான். ஏன்னா எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, எல்லாமே க்ளோஸ்லி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்சேஞ்சாக போயிடுச்சு. நம்ம டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி வந்து இன்றைக்கி எழுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நான் ஒரு அறுபத்தி மூணு கொடுத்துருந்தேன், ஒரு பதிமூணு கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப நம்பி கொடுத்துருந்தோம் ஆல் போர்டில். இந்த ரெண்டில் எந்த ஒரு நம்பர் வந்திருந்தாலும் இந்த இடத்துல வந்திருக்கும். ஓகேங்களா? அறுபத்தி மூணு பதிமூணு இந்த மாதிரி ஏதோ ஒன்று கிடச்சிருக்கும், ஒரு பிசியாவது கிடச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அன்மேட்சிங் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் சொன்ன மாதிரியே கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எட்நூற்றி எழுபத்தி மூணு result அடிச்சிருந்தாங்க. மூணாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சி போர்டில் அற்புதமாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். பிசி பெஸ்ட் போர்டில் சி போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி எட்டாம் நம்பர் நமக்கு போனஸாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது.
ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு ஒரு, ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து இந்த எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வச்சுருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து எட்நூற்றி எழுபத்தி மூணு result. இதில் பிசி வந்து எழுபத்தி மூன்று, ஓகேங்களா? எழுபத்தி மூணுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு அறுபத்தி மூணு கொடுத்துருந்தோம், மிஸ் ஆகிடுச்சு. ஒரு பதிமூணு கொடுத்துருந்தோம், மிஸ் ஆகிடுச்சு. அதாவது ஆல் board மிஸ் ஆகிடுச்சு. அதனால தான் நமக்கு பிசி இன்றைக்கி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏழாம் நம்பர் வரும்னு கூட கொஞ்சம் கலப்பு எண்களாக கொடுத்துருந்தேன், எழுபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? ஸோ அதுவும் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி பிசி வந்து நமக்கு அன்மேட்சிங் தான், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ராகுனான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்கன்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது, ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். நல்லா முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை நான் எடுத்து நியூ பெண்டிங் நம்பரில் எடுத்து அப்டேட் பண்ணிக்கிறேன். அதாவது பத்து நாளைக்கு மேலே இருக்கிற நம்பரில் எடுத்து அப்டேட் பண்ணிக்கிறேன். இதில் ஏ போர்டில் வந்து மூணு வந்து நாற்பத்தி எட்டு நாள், அஞ்சு வந்து இருபது நாள், ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள், சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஏ போர்டில் நாலு நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இதில் ஆறாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பத்து நாள், மூணு வந்து முப்பத்தி அஞ்சு நாள், அஞ்சு வந்து பத்தொம்போது நாள், ஒன்பது வந்து பத்தி மூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து ஐம்பத்தி ஒம்பது நாள், அஞ்சு வந்து ஒன்பது நாள், ஆறு வந்து பதினாலு நாள், ஏழு வந்து பத்து நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து பத்தொம்போது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரலாம், மேபி இல்லைன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரலாம். ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் அஞ்சு அல்லது ஆறு, பி போர்டில் அஞ்சு அல்லது ஒன்பது, சி போர்டில் ஆறு அல்லது ஒன்பது, இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். அறுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு, தொண்ணூற்றி ஒன்று, ஐம்பத்தி ஆறு, பத்தொம்போது, நாற்பத்தாறு, ஐம்பத்தி ஒன்பது, பதினாலு, நாற்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி அஞ்சு, பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாம் guessing தான். உங்கள் guessing வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே கொடுத்துருக்கிற நம்பரில் முக்கியமான எண்கள் வந்து இங்கே my target அப்படிங்கிற பேரில் கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் டார்கெட் பண்ணக்கூடிய நாளைக்கு எண்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி நாலு நாற்பத்தாறு, பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று, பதினாலு நாற்பத்தி ஒன்று அப்படின்னு நான் டார்கெட் பண்ணியிருக்கிறேன். இந்த டார்கெட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா எது வருதோ அதை நீங்கள் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் நேற்றும் ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி அதே தான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா என்னோடய பேட்டர்ன் பிரகாரம் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வரணும். ஸோ அது வந்து நான் வந்து எனக்கு தெளிவாக இருக்குது. ஸோ அது வந்து நேற்று மிஸ் ஆச்சு, இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு கணக்கு பேட்டர்னில் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து என்னோடய கணக்கு மட்டும்தான், தனிப்பட்ட கணக்கு. உங்களுக்கு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இது என்னோடய தனிப்பட்ட ஒரு guessing மட்டுமே. ஆல் போர்டில் ஆறு ஒன்று இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்கள் கணக்கில் இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி கிடைச்சிருக்க நம்பர் பார்த்தலாமா? இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பரும் அதோட பவர் நாலாம் நம்பரும் கொடுக்குறேன். ஸோ வந்து இப்படி தான் வருது நமக்கு பிசியில். நேற்று வந்து எட்டு மூணு எடுத்திருந்தோம் இல்லையா, அதே பேட்டர்ன் தான் எடுத்திருக்கேன். ஒன்பது நாலு எடுத்திருக்கேன். ஸோ வாய்ப்புகள் அதிகம்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நம்பர் தான் வரும், ஒன்பது அல்லது நாலு ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரும். அது வந்து பிசியில் உட்காருன்னு நம்பி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் நான் மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஐநூற்றி பதினாலு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, ஐநூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.